கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத வசனம் வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். பாருங்க, இங்கே இயேசு கிறிஸ்து பெதஸ்தா குளம் என்கிற ஒரு குளத்தண்டையிலே போகிறார். அங்கே முப்பத்தி எட்டு வருடமாய் வியாதியா இருந்த ஒரு மனிதனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் அந்த வியாதியிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி அங்கே காத்திருக்கிறதை அவர் அறிந்து அவனிடத்துல கேட்கிறார், சொஸ்தமாக விரும்புகிறாயா அப்படின்னு சொல்லி. பாருங்க, ரொம்ப நாளா அவன் காத்திருக்கிறான். அவன் காத்திருப்பு அதிகம் என்கிறது இயேசுவுக்கு இங்கே புரிந்ததுனால அவர் அவனிடத்துல போகிறாருன்னு நம்ம பார்க்குறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட சில காத்திருப்புகள் நெடுநாளாய் தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். இன்னும் எத்தனை வருஷம் ஆண்டவரே, இன்னும் எத்தனை நாட்கள் ஆண்டவரே, ஒவ்வொரு வருஷம் துவங்கும் பொழுதும் இந்த வருஷத்திலாவது எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும் நான் நம்பி அந்த வருஷத்தை துவங்குகிறேன், ஆனால் அப்படியே அந்த வருஷம் கடந்து போய்கொண்டே இருக்கிறதே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஒருவேளை இந்த நாள் கர்த்தர் உங்களை சந்திக்கிற நாளாக உங்களுக்கு இருப்பதாக என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் கர்த்தர் உங்களை சந்திக்கிற நாளாக இருக்கட்டும். இந்த நாளில் கர்த்தர் நீங்கள் நெடுங்காலமாய் காத்திருக்கிறீங்க என்பதை அறிந்து உங்கள் அருகில் வந்திருக்கிறார். உங்களை உங்களை பார்த்து கேட்கிறார், விடுதலை பெற நீங்கள் விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி. உங்கள் காத்திருப்புக்கு ஒரு முடிவை கொண்டு வருகிற நாளாக இந்த நாள் இருக்கிறதுன்னு சொல்லி நீங்கள் நம்புங்க. நீங்கள் எப்படி இந்த முப்பத்தெட்டு வருடம் வியாதியாக இருந்த மனிதனை விடுதலையாக்கும்படி அன்றைக்கு இயேசு வந்தாரோ, அதே போல நெடுநாளாய் காத்திருக்கிற உங்களுக்கு உங்கள் காத்திருப்புக்கான பலனை கொடுக்கும்படி இந்த காலை வேளையில இயேசு வந்திருக்கிறார். நீங்க நம்புங்க, நிச்சயமாய் நீங்க காத்திருப்பதற்கான பலனை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் ஒருவேளை இருதயத்தை இளைக்க பண்ணியிருக்கும், ஆனா விரும்பினது உங்க கைகளுக்கு வந்து சேருகிற நாளாக இந்த நாள் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அது உங்களுக்கு ஜீவ விருட்சத்தை போல இருக்கும். தேவன் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, முப்பத்தி எட்டு வருடம் வியாதியா இருந்த அந்த மனிதனை சுகமாக்கும்படி நீங்க கடந்து வந்தது போல நெடுங்காலமாய் காத்திருக்கிற காத்திருக்குதலுக்கு ஒரு முடிவை கொடுக்கும்படி இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நீங்க கடந்து வந்திருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் வெளிப்பட்டீரானால் காரியங்களை துரிதமாய் செய்து முடிப்பீர். இன்றைக்கு நீர் வெளிப்பட்டிருக்கிறீர். சீக்கிரத்தில் இவர்கள் காத்திருக்கிற காரியங்களுக்கு ஒரு முடிவை எட்டினதை இவர்கள் பார்த்து அப்பா அந்த ஜீவ விருட்சத்தை அனுபவித்து உங்களை மையப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.